வணக்கம், welcome back to jas tamil youtuber. உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது நாளைய தினம் பார்த்தீங்கன்னா ஆனி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமி. இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கே உரிய நாளான வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வந்திருக்கு இல்லையா? இது நமக்கு இன்னுமே சிறந்த பலன்களை தரும். இந்த பௌர்ணமியில நம்ம மகாலட்சுமியை எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நான் ஏற்கனவே நம்ம சேனல்ல இந்த ஆனி மாத பௌர்ணமியோடைய சிறப்புகள் பத்தி ஒரு பதிவு கொடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய செல்வ வளத்தை அதிகரிக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான வழிபாடு மேற்கொள்ளணும் அப்படிங்கறத பத்தியுமே அந்த பதிவுல கொடுத்திருக்கேன். அதுக்கான லிங்க் மேல இருக்க ஐ கார்ட்லயும் தரேன், கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் தரேன். கிளிக் பண்ணி மறக்காம எல்லாரும் செக் பண்ணி பாருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். நாளைய தினம் பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி திதி. இந்த நாள்ல நம்ம குலதெய்வ வழிபாடு செய்யறது, அம்மன் வழிபாடு செய்யறது, மகாலட்சுமி வழிபாடு செய்யறது நமக்கு ரொம்ப ரொம்ப சிறந்த பலன்களை தரும். நாளைய தினம் பாத்தீங்கன்னா நேர்மறை ஆற்றல் இந்த பிரபஞ்சத்துல ரொம்பவே அதிகமா இருக்கும். நாளைய தினம் சாயங்கால வேளையில சந்திர பகவான் உதயமாகக்கூடிய நேரத்துல உங்களுடைய வீட்டுல மகாலட்சுமியை நினைச்சு இந்த வழிபாடை நீங்க செய்யுங்க. நாளைய தினம் நீங்க மகாலட்சுமியை வழிபாடு செய்யறப்ப இந்த மாலையை நீங்க மகாலட்சுமிக்கு போட்டு வழிபாடு செய்யணும். இதை நீங்க பண்றப்ப உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பண கஷ்டமும் நீங்கும், செல்வ வளம் அதிகரிக்கும். அப்படிப்பட்ட அந்த வழிபாடை இப்ப நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கறத பத்தி விரிவா பார்க்கலாம். வீட்டுல செல்வ செழிப்புக்காக பெண்கள் வழிபாடு செய்யறப்ப கண்டிப்பா நம்மளுடைய கையில மருதாணி போட்டிருக்கணும். அது பாத்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு உரிய பொருள் இல்லையா? அதை நம்ம கையில போட்டுட்டு வழிபாடு செய்யறப்ப நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை தரும். உங்களால முடியும் அப்படின்னா நீங்க இன்னைக்கு நைட்டு கூட மருதாணி போட்டுக்கலாம். ஒருவேளை இந்த வாட்டி உங்களால போட முடியல அப்படிங்கிற பட்சத்துல அடுத்த வாட்டி நீங்க எதுவும் பூஜை செய்றீங்க அப்படின்னா அதுக்கு முத நாளே நீங்க மருதாணி போட்டுக்கோங்க. நாளைய தினம் உங்க கையால நீங்க ஏலக்காய் மாலையை கோத்து போடணும். எண்ணிக்கை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 11, 21, 51, 101 இப்படி எத்தனை ஏலக்காய் மாலைகளை வேணாலும் கட்டி நீங்க மகாலட்சுமிக்கு போடலாம். உங்க குடும்ப கஷ்டம் தீரணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு மகாலட்சுமியோட 108 மந்திரங்களையோ இல்ல மகாலட்சுமியோடைய காயத்ரி மந்திரத்தையோ சொல்லி நீங்க வழிபாடு செய்யலாம். டிஸ்பிளேல நான் மகாலட்சுமி தாயாரோட காயத்ரி மந்திரத்தை கொடுத்துருக்கேன். உங்களுக்கு காயத்ரி மந்திரம் தெரியாது அப்படின்னா பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. இல்ல நீங்க மொபைல்ல தான் பாக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்துல ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கலாம். இப்ப நம்ம அந்த பதிவுக்குள்ளார வந்துடலாமா? மகாலட்சுமி தாயாரோட மந்திரங்களை சொல்லி வழிபாடு செஞ்சுக்கோங்க. நெய்வேத்தியமா நீங்க என்ன வைக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பசும்பால்ல செஞ்ச பாயாசம் வைக்கலாம். ஒருவேளை உங்களால பாயாசம் வைக்க முடியல அப்படிங்கிற பட்சத்துல பசும்பால்ல கொஞ்சமா வெல்லமும் ஏலக்காயும் கலந்து வச்சுக்கோங்க, அதுவே போதுமானதுதான். அதுக்கப்புறம் விளக்கு ஏத்தி கண்டிப்பா மகாலட்சுமி தாயாருக்கு வாசனை மிகுந்த மலர்களால அலங்காரம் செஞ்சுக்கணும். அதுக்கு நீங்க மல்லிகை பூவை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. இதோட சேர்த்து கண்டிப்பா மகாலட்சுமி தாயாருக்கே உரிய பூவான தாமரை பூவை நாளைய தினம் வச்சு வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் விளக்கேத்தி வச்சுட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டிட்டு உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செஞ்சுக்கலாம். இந்த பூஜையை நீங்க உங்க வீட்டுல எப்ப செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு சாயங்காலம் 6:30 மணிக்கு மேல செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை நீங்க நாளைக்கு சாயங்காலம் 6:30 மணிக்கு மேல செய்யறப்ப உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் கண்டிப்பா குறையும். இப்ப எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வந்திருக்கும், இந்த ஏலக்காயை வழிபாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு. அந்த ஏலக்காய் காயிற வரைக்கும் உங்க பூஜை அறையில சுவாமி படத்துல போட்டிருக்கிறது அப்படியே இருக்கட்டும். அது நல்லா காஞ்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்துல அதை எடுத்து பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. கீழே மட்டும் போட்டுறாதீங்க. அந்த பொடியை நீங்க அரிசி மாவு, சர்க்கரை இதோட கலந்து எறும்புகளுக்கு உணவா போட்டுருங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகாலட்சுமிக்கு மட்டும்தான் ஏலக்காய் மாலை போடுறது சிறப்பு அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம போடுறது எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா செல்வ கடாட்சத்துக்காக நம்ம போடுறோம். இதை தவிர நீங்க குரு பகவானுக்கு ஏலக்காய் மாலை போடலாம், பெருமாளுக்கு போடலாம், ஹைகிரீவருக்கு போடலாம், முருகன், நரசிம்மர், அம்மன், சரஸ்வதி, உங்களுடைய இஷ்ட தெய்வம் அப்படின்னு எந்த தெய்வத்துக்கு வேணாலும் நீங்க தாராளமா ஏலக்காய் மாலை போடலாம். இப்ப நம்ம எந்தெந்த தெய்வத்துக்கு ஏலக்காய் மாலை போட்டா எந்தெந்த பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். குருவுக்கு நீங்க ஏலக்காய் மாலை போட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி தரம் உயரும், பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். பெருமாளுக்கு நீங்க ஏலக்காய் மாலை போட்டீங்க அப்படின்னா கடன் தீரும். ஹைகிரீவருக்கு நீங்க ஏலக்காய் மாலை போட்டீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. முருகருக்கு நீங்க ஏலக்காய் மாலை போடுறப்ப நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பா தீரும், உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். நரசிம்மருக்கு நீங்க ஏலக்காய் மாலை போட்டீங்க அப்படின்னா எதிரிகள் தொல்லை விலகும். அம்மனுக்கு நீங்க ஏலக்காய் மாலை போடுறப்ப சுபகாரிய தடை விலகும். சரஸ்வதிக்கு நீங்க ஏலக்காய் மாலை போட்டீங்க அப்படின்னா உங்க பிள்ளைகளுடைய கல்வியும் இல்ல உங்களுடைய வேலையில பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அது எல்லாமே மாறி ரொம்ப சிறப்பா இருக்கும். இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம இந்த ஆனி மாத பௌர்ணமியில மகாலட்சுமிக்கு போட வேண்டிய ஏலக்காய் மாலை பத்தியும் எந்த எண்ணிக்கையில போடணும் அப்படிங்கிறத பத்தியும் வேற எந்தெந்த தெய்வங்களுக்கு ஏலக்காய் மாலை போட்டா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வேற எந்த மாதிரியான பதிவுகள் வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்லயோ இல்ல நம்ம சேனலோட மெயில் ஐடி இருக்குல்ல, அதுல கூட நீங்க தாராளமா தெரியப்படுத்துங்க. அந்த மாதிரி பதிவுகளை வரக்கூடிய நாட்களை நான் உங்களுக்கு தரேன். நாளைய தினம் எல்லாருமே இந்த வழிபாடை செஞ்சு நல்ல பலன்களை பெற பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றமானது தெரிய ஆரம்பிக்கும் அப்படிங்கிற கருத்தோட இன்னைக்கு இந்த பதிவை நான் இங்க நிறைவு செய்யறேன். நன்றி, வணக்கம்.